இர்ஃபான் ஐரோப்பாவுக்கு போன பிறகே தன் வாழ்க்கை முழுக்க மாறிச்சு என்று அர்சலானிடம் சொல்லுகிறார். அவர் சொல்றாரு, நான் இப்போ ரொம்ப பொறுப்பா மாறிட்டேன். சிகரெட் துண்டுகளை தரையில போடவே மாட்டேன். பொது இடங்களில் புகைப்பிடிக்கவே மாட்டேன். சாலையை கடக்கணும்னா ஜீப்ரா கிராசிங்கில் தான் கடப்பேன். கார் ஓட்டும் போது சீட் பெல்ட் அணிவது ஒருபோதும் மறக்க மாட்டேன். என் குழந்தையையே எப்போதும் காரின் பின்பக்க சீட்டில் தான் அமர்த்துவேன். எந்த வரிசையிலும் எவ்வளவு நேரம் காத்திருக்க வேண்டியிருந்தாலும் பொறுமையோட நிற்பேன். ஒரு விபத்து நடந்தா உடனே போலீஸ்க்கு தகவல் தருவேன். குடியுரிமை கிடைத்த பிறகு வாக்களிக்கும் முன் யாருக்கு வாக்களிக்கிறேனோ அவர்களின் பின்னணி பார்த்துதான் வாக்களிப்பேன். ஊழல் பண்ணியவர்களுக்கு ஒருபோதும் வாக்களிக்க மாட்டேன். இதுக்கெல்லாம் ஆர்ச்சலான் பதிலா சொல்றார், இது எல்லாமே பொறுப்பை பற்றியது, சட்டத்தை மதிப்பது பற்றியது. நீ இவைகளை உன் நாட்டிலேயே செய்திருந்தா Spain, Italy, France, Denmark, England, America மாதிரி நாடுகளுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இந்த சுதந்திர தினத்துல ஒவ்வொருவரும் தங்கள் பங்கு பொறுப்பை முழுமையா நிறைவேற்றுவோம் என்று நாமே நமக்கு வாக்குறுதி கொடுக்கணும்.